ஹலோ மக்களே, welcome to my channel. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Madurai க்கு தான் வந்திருக்கோம் மக்களே. Madurai மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். train இல் தான் Madurai க்கு போயிருந்தோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து Meenakshi Amman Kovil வந்து நடக்கிற டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நடந்து போயிடலான்னு சொல்லி தான் பார்த்தோம். பத்து முப்பது ஆயிடுச்சு train Madurai க்கு வர. நடந்து போனால் லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்டோலேயே போயிட்டோம். railway station முன்னாடியே நிறைய ஆட்டோலாம் நிற்கும். ஆட்டோவில் போகிறதுக்கு நூறுரூவா கேட்பாங்க. மேற்கு கோபுரம் வழியாக தான் போயிட்டுருக்கோம். காலையில் எதுவும் சாப்பிடல அப்படின்ட்டு டிஃபன் சாப்பிட்டு கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு ஹோட்டல் பார்த்துட்ருக்கோம். வெளி பிரகாரத்தையும் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகலாமேன்னு பார்த்தோம். ஹோட்டல் பார்த்துட்டு அப்படி நடந்துட்டு போயிட்டுருக்கோம். Meenakshi Amman Kovil வந்து டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால நிறைய ஃபாரினர்ஸு அப்புறம் நார்த் இந்தியன்ஸ்லாம் நிறையா பேர் வராங்க. வடக்கு கோபுரம் பக்கத்தில் துர்கா பவன் ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே தான் சாப்பிட்டோம். ரெண்டு பூரி, அதுக்கு சட்னி, அப்புறம் பூரி கிழங்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தோசை சாப்பிட்டோம். தோசைக்கு வந்து மூணு சட்னி சாம்பார் கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு அப்புறம் தெற்கு கோபுரம் வழியாக தான் கோயிலுக்குள்ளே போனோம். கோயில் கோபுரம் ஃபுல்லாக வேலை நடக்குன்னு நினைக்கிறேன். கம்பா கட்டியிருந்தாங்க கோபுரம் ஃபுல்லாக.
கோயிலுக்குள்ளே மொபைல் எதுவுமே எடுத்துகிட்டு
எடுத்துகிட்டு போகக்கூடாது. கோபுரம் பக்கத்துலேயே இந்த மாதிரி பாதுகாக்கிற இடம் இருக்கும். நம்மளோட மொபைலு அப்புறம் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்த பேக்கு, ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே கொடுத்துடலாம். டோக்கன் கொடுப்பாங்க. நம்ம போயிட்டு வந்து அந்த டோக்கன் வச்சு ரிட்டன் வாங்கிக்கலாம். கோயில் பக்கத்துலேயே ஐஸ்கிரீம் கடை, ஜிகர்தண்டா கடை நிறையா இருக்கும். அது ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் கடை வீதி பார்த்து போயிட்டுருக்கோம். கடை எல்லாமே சுற்றி நிறையா கடைகள் இருக்கும். கோயில் பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் தான் பூஜை அறைக்கு வைக்கிற திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பிளேட் வந்து பார்த்துட்ருந்தோம்.
பூஜை அறைக்கு வைக்கிற பொருட்களும் இருந்துச்சு, ஃபேன்சி பொருட்களும், கம்மல், வளையல் அந்த மாதிரி பொருட்களும் இருந்துச்சு. மூணு பிளேட்டு அப்புறம் தீபாரண கரண்டி வாங்கிட்டு பில் கொடுத்துட்டு வந்துட்டோம். ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு. Madurai னாலே ஃபேமஸ் மல்லிகைப்பூ தான். ஆனால் நாங்கள் போன டைம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை பூ, கொஞ்சம் வாடலாகவே இருந்துச்சு பூவெல்லாம். pudhu mandapamனு சொல்லுவாங்கள்ல, அந்த ஏரியாலாம் கொஞ்சம் பார்த்தோம். நிறைய பாத்திர கடைகள் வந்து அந்த சைடு நிறையா இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே பதினொன்னே முக்காவுக்கு போயிருப்போம், ஒன்றே காலுக்கு தான் வெளியில் வந்தோம். ஓரளவு கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் போன டைம் ஓரளவு தான் கூட்டம் இருந்துச்சு. Madurai யிலேருந்து ரிட்டன் train அஞ்சே காலுக்குங்கிறதுனால கோயிலேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்தே போயிட்டோம். railway station பக்கத்தில் தான் சரவண பவன் ஒரு ஹோட்டல், அங்கே தான் சாப்பிட்டோம். ரெண்டு புரோட்டா அப்புறம் காளான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம். டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. காளான் ஃப்ரைட் ரைஸ்னால் நம்ம ரோட் கடையில் செய்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்றது நல்லா தான் இருந்துச்சு. Madurai railway station ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு போல், விரிவுபடுத்துகிறாங்களா என்னென்னு தெரில. வேலை நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு. நாங்கள் மூணு மணிக்கெலாம் railway station வந்துட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு அப்புறம் பிளாட்ஃபார்முக்கு போயிடலான்னு சொல்லி டிக்கெட் எடுத்துகிட்டு அப்புறம் போயிட்டுருந்தோம்.
Your attention please. Train number one six three four four Madurai Pollachi Junction, Palghat will leave from platform Dindigul Junction, Oddanchatram, Palani, Pollachi, Sola, Bajkar, Das minute, platform number चार से रवाना।
நாங்கள் போகிற ட்ரெயினுக்குள்ளே பிளாட்ஃபார்ம் எதில் வந்து நிற்குங்கிறது தான் எங்களுக்கு தெரியல. நாங்கள் ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் தான் நின்னோம். ஆனால் ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நாலாவது பிளாட்ஃபார்மில் வரும்னு சொல்லி பாதி பேர் நாலாவது பிளாட்ஃபார்முக்கு போனாங்க. அப்புறம் ஒரு சிலவங்க அலௌன்ஸ் பண்ணதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லியிருந்தாங்க. சீக்கிரமாக வந்துருச்சுன்னா ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் வரும், லேட் ஆயிடுச்சுன்னா நாலாவது பிளாட்ஃபார்ம்னாங்க. ஆனால் நாலாவது பிளாட்ஃபார்மில் தான் train வந்துச்சு.
ரிவர்ஸில் போகுது train. எவ்வளோ போயிடுச்சு, இப்போ நின்றுச்சு.
அஞ்சு இருபதுக்கெல்லாம் Madurai க்கு train வந்துருச்சு. ட்ரெயினில் ஓரளவு கூட்டம் இல்லாமல் தான் இருந்துச்சு. சீட் வந்து கிடச்சிச்சு. ஒரு பத்து நிமிஷம் அங்கே நின்றுருக்கோம். பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் நின்றுருப்போம். வரையில் மட்டும் நைட் டைம் அப்படிங்கிறனால train கிராசிங் போட்டிருந்தாங்க ராஜபாளையத்தில். அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட போட்டாங்க. சங்கரன்கோயில் வர ஒரு எட்டரை ஆயிட்டு. Thanks for வாட்சிங்.